வணக்கம் அன்பார்ந்த இசைப்பிரியர்களே, இந்த நிகழ்ச்சியினை காண வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் உயிரிலும் மேலான அன்பு ரசிக பெருமக்கள் அத்தனை அத்தனை உள்ளங்களையும் அன்போடு வருக வருகவென வரவேற்று இந்த இசை நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இசை கலைஞர்கள், ஆடல் கலைஞர்கள், பாடல் கலைஞர்கள் மற்றும் பல்சுவை கலைஞர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வருக வருகவென வரவேற்று அனுமதி வழங்கி சிறப்பித்த கண்ணியமிக்க காவல்துறை ஆய்வாளர் அதிகாரிகளையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பினை வாரி வழங்கிய விழா கமிட்டியாளர்கள் ஏ பெருமாள் கவுண்டர் மற்றும் ஏ ரவி மற்றும் ஏ சுப்பிரமணி மற்றும் எஸ் கணபதி மற்றும் பி சரவணன் மற்றும் அப்பாசாமி மற்றும் ராஜா கிட்டு சுப்பிரமணி நாகூர் முருகேசன் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள், இளைஞர்கள், ரசிக பெருமக்கள் அத்தனை அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இசை நிகழ்ச்சியின் முதல் பாடலாக எந்த ஒரு செயலை துவங்கினாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் அதிகம் துவங்கும் என்பதற்காக அந்த விநாயகப் பெருமானை வணங்கக்கூடிய பாடலை எங்களது கலைக்குழுவின் பாடகர் இழுப்போர் கலைராஜ், இணையதள புகழ் கலைராஜ் அவர்கள் வழங்கக்கூடிய பாடல் இது உங்கள் மத்தியில் அன்பு ரசிக பெருமக்களே.
நிறைவா இருக்கு. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி, யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. கற்பக பேருக்கேத்த அத்தனை பலன்களையும், கற்பக பேருக்கேத்த அத்தனை பலன்களையும் எப்பவும் கொடுக்கும் ஐயா, எப்பவும் கொடுக்கும் ஐயா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. சதுர்த்தி விரதம் இருந்த சங்கடம் எல்லாம் விலகும் ஐயா. சதுர்த்தி விரதம் இருந்த சங்கடம் எல்லாம் விலகும் ஐயா. உன்னா நோன்பு இருந்தால் உடலில் நல்லது நடக்கும் ஐயா. உன்னா நோன்பு இருந்தால் உடலில் நல்லது நடக்கும் ஐயா. கண்ணுரண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணுரண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா. தினசரி பூஜைகள் செய்தால் மனப்படி எல்லாம் கிடைக்கும் ஐயா. நினப்புல சாமி இருந்தால் நிச்சயம் சொன்னது நடக்கும் ஐயா. தினசரி பூஜைகள் செய்தால் மனப்படி எல்லாம் கிடைக்கும் ஐயா. நினப்புல சாமி இருந்தால் நிச்சயம் சொன்னது நடக்கும் ஐயா. கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டும் சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. கண்ணு ரெண்டு சின்னதையா, கருணை ரொம்ப பெரியதையா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா.
கற்பக பேருக்கேத்த அத்தனை பலன்களையும், கற்பக பேருக்கேத்த அத்தனை பலன்களையும் எப்பவும் கொடுக்கும் ஐயா, எப்பவும் கொடுக்கும் ஐயா. யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி இங்கே இருக்குதையா, இங்கே இருக்குதையா.